ஜெய் பாலா. Sree bala kadasham அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மீண்டும் இந்த திருவாசகத்தேனை பருக வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து அடியேனுக்கும் உங்களுக்கும் இந்த பெரும் வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து அந்த சர்வேஸ்வரனுடைய பாதம் தொடுவோமாக. அதற்கு முன் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் எனக்கு இந்த திருவாசகத்தேனை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என் அப்பன் சர்வேஸ்வரனுக்கும் அவர்களின் இரு பாதங்கள் தொட்டு அடியே நமஸ்காரம் பண்ணுகின்றேன். மீண்டும் பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மாணிக்க வாசகர் திரும்பி அப்பனை எப்படியெல்லாம் புகழ்றாருன்னு கேட்டிங்கன்னா கண் கலங்காத கூட கண்கள் கலங்கும். அப்படிப்பட்ட அழகான வரிகள். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. அப்படின்னா என்னன்னா, தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, என்னை பெற்றெடுத்த அம்மையப்பனை விட என் மேல் அருள்பாலிக்கும் அம்மையப்பனே சரணம். மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரை, நெருப்பில் பூத்திருக்கும் தூய்மையான மலர் போல இருப்பவனே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. தேசன்னா ஒளி, தேனார் அமுதே எல்லாருக்கும் குருவாக இருந்து அமுதத்தை வாரி வழங்குபவன் அவன் சிவபுரத்தில் இருப்பவன். அந்த அமுதம் போன்று இனிப்பவன். பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே, பாசம் என்ற பந்தத்தை வேரோடு அறுத்து அதை தூக்கி எறிய செய்து ஆசனே கண்படாத இடத்துல போட்டுட்டான். அந்த பாசம் என்ற அந்த பந்தத்தை என்ன கண்ணுக்கு தெரியாத இடத்துல போட்டுட்டு என்னை காத்தவன் என் ஆசான், என்னுடைய குரு. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, உன்மேல் வைக்கும் நேசம் என் நெஞ்சத்தில் என் நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய வஞ்சம் போக உன்னை நான் சரணம் அடைய வைத்தையே. எல்லாருக்கும் வஞ்சம் இருக்கும்ல, நேச எல்லாருக்கும் பாசம் இருக்கும், வஞ்சம் இருக்கும். அதெல்லாம் அவன் வேரோட அறுத்து ஒரு குருவாக இருந்து மாணிக்க வாசகரை காத்தாராம். நம்மளையும் அது போலதான். இந்த சிவபுராணம் படிக்க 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 நமக்குள் எவ்வளவு மாற்றங்கள் வருகிறது என்று போக போற நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். பேராது நின்ற பெருங்கருணை பேராரே வந்தான், சிந்தனையை என்னை வந்து விட்டு போகாமல் இருக்க உதவி புரிந்தான். அவனே வந்தான், அவனுடைய சிந்தனைய என்னை விட்டு போகாம அவனே காத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு அழகான வரிகள். மீண்டும் ஒரு முறை அந்த வரிகளை பார்க்கலாம். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே உன் திருவடிகள் சரணம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மீண்டும் அப்பனை பற்றி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஜெய் பாலா.